தற்போதைய உலகில் நாம் நம் மனதை ஒருங்கிணைக்க முடியாமல் அலைபாயும் மனதுடன் தவித்து வருகிறோம். இதனால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் துவண்டு விடுகிறோம். தோல்வியில் இருந்து மீண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற தியான முறை சிறந்தது. அவற்றுள் ஒன்று அனா பனா சதி தியானம் மிகச் சிறந்தது. இந்த தியான முறை நம்மை வெற்றி பெறச் செய்ய சில சூட்சமங்களை கற்றுத்தருகிறது. அவற்றை பார்ப்போம். நாம் விழித்திருக்கும் நேரத்தில் பாதி நேரத்தை சிந்தனையிலேயே கழிக்கிறோம். என்ன செய்யலாம் என்பதிலேயே முழுமையாக இருக்கிறோம். மனம் இதிலிருந்து மீள்வதற்கு ஒரு பொதுவான விதி, நமது சுவாசத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். அனாபனாசதி தியானம் பௌத்த தியானம் மிக சிறந்த வடிவமாகும். எண்ணங்களின் இடைவிடாத நீரோட்டத்தில் தற்போதைய தருணத்தில் நம்மை வேரூன்றி வைத்திருக்கும் நமது சுவாசத்தை நங்கூரமாக பயன்படுத்துவதாகும். அனாபனாசதி புத்தர் 2500 வருடங்களுக்கு முன் செய்து வந்த தியான முறையாகும். இந்த தியானத்தை இடைவிடாமல் செய்து வந்த பின்தான் சித்தார்த்தர் எனும் மனிதர் கௌதம புத்தர் எனும் மகானானார். பாலி மொழியில் அனா என்றால் உள்ளிழுக்கும் மூச்சு, அபானா என்றால் வெளிவரும் மூச்சு, சதி என்றால் ஒன்றிணைப்பது. அனாபனா சதி என்றால் நம் சுவாசத்தோடு நாம் ஒன்றியிருப்பது என்று அர்த்தம். இதனையே சுவாசத்தின் மீது கவனம் என்றும் சொல்லலாம். அனாபனா சதி தியானம் மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும். தியானம் என்பது சுவாசத்தின் மீது கவனம் வைத்திருப்பது. அவ்வாறு மூச்சை கவனித்து கொண்டிருக்கையில் நமது மனம் எந்த சிந்தனையுமின்றி சாந்தமடையும். மனம் அந்த நிலையை அடையும் அளவில் சக்தி நமது உடலில் பாய்கிறது. இச்சக்தி நமது நரம்பு மண்டலத்தை சுத்திகரித்து மூன்றாம் கண்ணை இயக்குகிறது. இதனால் உடல் இயக்கமும் மன ஆரோக்கியமும் உண்டாகும். அனாபனாசதி தியானத்தின் நன்மைகள்: நினைவாற்றல் வளர்கிறது, விழிப்புணர்வு அதிகரிக்கிறது. கவனத்தை ஆழமாக்குகிறது. நிலையற்ற தன்மை பற்றிய நுண்ணறிவை தருகிறது. மன அழுத்தத்தை நிர்வகித்து உணர்வுகளை வளர்ப்பதின் மூலம் உணர்ச்சிகளை நிர்வகிக்க உதவுகிறது. சிறந்த தூக்கம் உண்டாகிறது. கவலை, பயம், கடினமான உணர்ச்சிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. நான் என்ற தன்மையிலிருந்து விடுபட உதவுகிறது. பிரபஞ்ச விழிப்புணர்வை மேம்படுத்துகிறது. அனா பனா சதி தியானம் செய்யும் முறை. தியான நேரம் 10 நிமிடம் முதல் தேவைக்கு ஏற்றாற்போல் செய்யலாம். ஒருவரது வயது 20 என்றால் 20 நிமிடம் செய்யலாம். அதாவது ஒரு வருடத்திற்கு 1 நிமிடம் என்ற அடிப்படையில் வயதிற்கு ஏற்ற மாதிரி தியான நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். தியானம் செய்யும் இடம் காடுகள், மரத்தின் அடியில், கோவில்கள், தியான மண்டபம், வீடு, தனிமையான சுத்தமான இடங்கள் நல்லது. தியானம் செய்வதற்கு முன் குளிர்ந்த நீரில் குளிப்பது நல்லது. தியானம் செய்வதற்கு சுகமான ஆசனத்தில் அமர வேண்டும். தரையில் பாய் மீதோ அல்லது நாற்காலியில் அமர்ந்தும் செய்யலாம். உடல் இறுக்கமாக இல்லாமல் தளர்த்தியபடி இயல்பாக இருக்க வேண்டும். சம்மணம் போட்டும் செய்யலாம். முதுகுத்தண்டு நிமிர்ந்த நிலையில் கைகளை மடியில் வைத்து வலது கையின் மீது பின்புறம், இடது உள்ளங்கையின் மீது வைக்க வேண்டும். கண்ணை மென்மையாக மூடலாம் அல்லது பாதி மூடிவிடலாம். எது வசதியாக இருக்கிறதோ அதை அப்படியே செய்யலாம். தலையை நேராக சிறிது கோணத்தை கீழ்நோக்கி சாய்த்து மூக்கு தொப்புளுக்கு செங்குத்தாக இருக்க வேண்டும். உடலை நிமிர்த்து வைத்திருப்பது கட்டாயம். முதுகுத்தண்டின் அனைத்து எலும்புகளும் ஒன்றுடன் ஒன்று நிமிர்ந்த நிலையில் இருந்தால் மட்டுமே ஒருவர் தியானத்தை முறையாக செய்ய முடியும். உடலின் மேற்பகுதியை நிமிர்த்து வைத்திருக்க வேண்டும் என்ற புத்தரின் இந்த அறிவுரையை தெளிவாக புரிந்து கொண்டு பின்பற்ற வேண்டும்.
அல்லது முதுகை சுவற்றின் மீது அல்லது மரத்தின் மீது படும்படி நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ள சுலபமாக இருக்கும். அனாபனா சதி தியானம் செய்யும் போது கவனத்தை சரி செய்யும் இடமான மூக்கின் நுனியில் வைக்க வேண்டும். உள்வரும் மற்றும் வெளியேறும் மூச்சின் நுழைந்து வெளியேறும் இடத்தை தெளிவாக கவனிக்க வேண்டும். மூக்கின் அடியிலும் அல்லது மேல் உதட்டில் ஒரு புள்ளியாக உணரப்படும். மூக்கிலிருந்து வரும் மற்றும் வெளியேறும் காற்றின் தாக்கம் மிக தெளிவாக உணரப்படும். இந்த இடத்தில் ஒரு காவலாளி வாயிலை பார்ப்பது போல கவனம் செலுத்த வேண்டும். மூச்சை உள்ளிழுப்பதையும் வெளிவிடுவதையும் கவனித்துக் கொண்டிருக்கும் போது மனம் அமைதியடைந்து சுவாசம் மற்றும் வெளிமூச்சு ஆகிய இரண்டு செயல்பாடுகளையும் அமைதிப்படுத்துகிறது. அனாபனா சதி தியானம் மனதை ஒருமுகப்படுத்த எளிதாக இருக்கும். நுண்ணறிவை ஏற்படுத்தும், நினைவாற்றலை அதிகரிக்கும் மைண்ட்ஃபுல்னஸ் தியானமாகும். இந்த தியான முறையை நமது வாழ்க்கையின் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தி வெற்றியடைய வேண்டும்.
இதுவரை மனத்துன்பத்தை தணிக்கவும், கடினமான உணர்ச்சிகள், அச்சங்கள், கவலைகள் மற்றும் மனவேதனைகளை போக்கி மனதில் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும் அனா பனா சதி தியானம் பற்றி பார்த்தோம். தினமும் இப்பயிற்சியை செய்து நலமுடன் வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.